Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து எங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சூக் வாக்கஃபுக்கு தான் வந்திருக்கிறேன். சூக் வாக்கஃபில் எதுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னாக்கா, நம்ம ஆலமல் ஜதீத் கடைக்கு தான் வந்திருக்குது. வந்துட்டு என்ன வாங்க வந்திருக்கேன் அப்படின்னாக்கா, எப்பயும் வாங்க வர்ற மாதிரி தான் வந்திருக்குது. மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கிராம்பு, மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், இந்த மாதிரி இது எல்லாமே வந்து வாங்குறதுக்கு நாங்கள் எப்பயுமே இந்த கடைக்கு தான் வருவோம். அந்த கடைக்கு தான் இப்போ நான் வந்து வந்திருக்கிறேன். அப்படியே உள்ளே போயிட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ இருந்தாலும் வந்து உங்களுக்கு பேக் கேமரா போட்டு அப்படியே காட்டுறேன். ஓகேவா? இந்த இருக்கு பாருங்கள், இது எல்லாமே மசாலா பொருட்கள் தான். இது வந்து கருப்பு எலுமிச்சம்பழம் காய வச்சது, அதுக்கப்புறம் மஞ்சள் எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் நிலக்கடலை இருக்குது. அப்படியே உள்ளே போனோம்னாக்கா
राशिद
அந்த இருக்கு பாருங்க மஞ்சள்,
शास्त्र देके परवाने
ஜிஞ்சர் பவுடர், அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள்,
बोलो मामू, कितना बोलो देगा, क्या चीज मांगता है देगा।
मालूम नहीं कैसे नमूने कभी कभी ऐसा है।
இது எல்லாமே இருக்குதுங்க. வெந்தயம், ஸ்வீட் பெப்பரு, பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் அது வந்து ஓமம் நினைக்கிறேன்,
मिक्स मसाला।
ये कितना है? 5 का देगा, 5 का
ஸ்வீட் பெப்பரு, இது ஒரு
जायफल।
பிளாக் சீரகம்னு நினைக்கிறேங்க.
इसका जायफल या फिर इसका जायफल का जायफल, ये जायफल और ये जावित्री है।
அதுக்கப்புறம் சாதிக்காய்,
जायफल जायफल जायफल
கடுகு, இந்த மாதிரி இதுகள்லாம் இருக்குது.
और क्या क्या मामू बोलो, मिर्च मसाला कितना?
मिक्स दे दो 10, 12, 15 रियाल।
20 हजार का ले लो, आधा किलो आएगा।
नहीं, बहुत ज़्यादा क्या करना है, घर में अकेला में 6 महीने चलेगा।
அப்படி இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னாக்கா கருஞ்சீரகம் வச்சுருக்காங்க. இது வந்து தேயிலை ஐட்டங்கள், இது எல்லாமே. இது ரெண்டும் தேயிலை, சரிங்களா? கிலோ வந்து 60 ரியாலு. பிளாக் டீ, இது வந்து க்ரீன் டீன்னு நினைக்கிறேன். ஆமாம், க்ரீன் டீ, இதுவும் 60 ரியாலு. அதுக்கப்புறம் ஏலக்காய், இது ஒவ்வொரு ரதங்கள் இருக்குது. 140 ரியாலுக்கு இருக்குது, அப்புறம் 130க்கு இருக்குது. அதுக்கப்புறம் காஃபி இத்தோப்பியா, இது வந்து காஃபி இந்தியா, இது ஓமம், அதுவும் காஃபி, அது வந்து எள்ளு, இது வந்து இது ஒரு சீட்டு சிரியா, இது கோதுமை, இது கோதுமை. அப்புறம் அந்த சீனாக்காரன் இருக்குது பாருங்க. அப்புறம் இது என்ன வேறுன்னு தெரியலங்க ஒரு. அப்புறம் அந்த ரோஸ் இருக்குது பாருங்க.
इसका क्या बोलता है अरबी में?
वर्द।
वर्द बोलता है बस।
पिक्चर।
वर्द मुजफ़्फ़फ़। वर्द मुजफ़्फ़फ़।
वर्द मुजफ़्फ़र। ये क्या है?
ये कोमल बोलेगा, कोमल।
क्या पूरा सलोना का बनाते हैं?
हाँ, पूरा सलोना बनाएगा, चाय बनाएगा, राइस है।
हाँ हाँ। और ये पूरा क्या है? वो पूरा सब्जी आइटम है, मसाला का अंदर डाल के वो टुट।
ये पूरा सब्जी आइटम है।
அதாவது வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, அரபி மசாலாவில் கலக்கக்கூடிய அனைத்து விதமான பொருட்களும் இங்கே இருக்குது. ஸோ இதுதான் வந்து அரபி மசாலாவில் கலப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா
उधर कुमकुमा देखा, कुमकुमा।
குங்குமம். இது வந்து நம்ம இதுவும் அதே தான். இதெல்லாம் என்னடா இவங்க குப்பையை அள்ளி வச்சுருக்காங்களே அப்படிலாம் பார்க்காதீங்க. இது எல்லாமே வந்து விலை 60 ரியாலு, 60 ரியாலு, 80 ரியாலு, 80 ரியாலு, இது 100 ரியாலு, இப்படி தான் வச்சுருக்காங்க. அது போக அந்த மேலே இருக்கு பாருங்க, கார்லிக் பெக் ஈரான் அந்த இது இருக்குது. இந்த மாதிரி இதுக்கு எல்லாமே வந்து இங்கே வந்து இருக்கும். ஸோ நம்ம ஆலமல் ஜதீதில் வந்து நம்ம வந்து வாங்கினோம்னாக்கா நமக்கு வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் குங்குமப்பூ, நம்ம சாஃப்ரான் இருக்குது பாருங்கள். சாஃப்ரான் வாங்குறதா இருந்தாக்கா இங்கே வந்தீங்கன்னாக்கா இருக்கும். चाचा,
ये जरा बात कर, उससे बात कर। ये नहीं है।
साफरान लेने के लिए आदमी इधर आके डिस्काउंट करता है नहीं करता है?
लाजिम डिस्काउंट करेगा।
लाजिम डिस्काउंट करेगा।
हाँ, लाजिम डिस्काउंट करेगा।
अच्छा, अभी अच्छा है, अभी वो सफरान है ना 130 है, 130 है।
सब सामान लाजिम डिस्काउंट करेगा। नफीस वो 110 आखिरी देगा।
அதாவது கைஸ் இப்போ வந்து நம்ம பாபா வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து 130 ரியாலு. இப்போ நம்ம நீங்கள் வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 110 ரியாலுக்குள்ள வந்து கொடுப்பாங்க.
सब चीज डिस्काउंट है।
சச்சா, ये किधर का है ये सफरान?
Iran.
Iran original.
Original नफीस, शिरकत नफीस अहसन ज़ाफ़रान।
हाँ हाँ
अच्छा, मैं तुझे ये देख भेजता हूँ, तो बंद नहीं है समीर, ये देख, ये तुझे इधर वो बंदा बैठा है ना,
ओके, अच्छा है। दूसरा दूसरा वैरायटी है ना
गुड।
सब पूरा कश्मीर का है?
ये बैठा है
कश्मीर नहीं,
कश्मीर नहीं है, पूरा ईरान है,
पूरा ईरान, सब ईरान, ज़ाफ़रान ईरान चलेगा।
ईरान चलेगा।
ये।
ஸோ கைஸ் அங்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து चाचा वो भी क्या है, पूरा मसाला बना के बना
ओ ना, ये दवाई है सर।
दवा।
हाँ, आशाब आशाब,
हाँ, அஷாப் அஷாப். கைஸ் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரில் நாட்டு மருந்து கடைகளில் வந்து
ये सब आशाब है। मसाला सब ये मसाला है,
हाँ ये मसाला है, मसाला है।
ये सब मसाला है।
ये गहुआ है ना?
ये गहवा है, है, तुर्की है, गहवा है, वो हिंदी है।
गहवा एकदम अच्छा वाला गहवा कितना है? हिंदी
किलो 60 रियाल मिक्स वाला,
60
अरबिक कॉफी है।
अरबी Coffee, अरबी कॉफी
Arabic coffee. Guys இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஹ்வா, அதாவது அரபிக் காஃபி. இதில் வந்து சுகர் இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அப்படியே எடுத்து போட்டு வடிகட்டி குடிக்க வேண்டியது தான்.
एक प्लेट जीरा मांगता है, पैसा कल सुबह देगा।
அதில் வந்து கிராம்பும் கொஞ்சம் ஏலக்காயும் போட்டுக்கிற வேண்டியது. அதில் போட்டு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னாக்கா உடம்புக்கு
छोटा में
जीरा एक प्लेट।
அவ்வளோ ஹெல்த்தி, செம்மையாக சூப்பராக இருக்குங்க கைஸ். சரிங்களா? அரபிக் காஃபி கிலோ வந்து 60 ரியாலாமா
छोटे वाला छोटा जीरा।
एक ही नमूना ईरानी।
मेरे पास भी है, हम फोटो भेजेगा।
ओहो।
கைஸ். இந்த இருக்கு பாருங்கள், இந்த கடை தான் அந்த ஆலமல் ஜெதி. சரிங்களா? 15ஆம் நம்பர் கடை சூக் வக்கஃபில். நம்மளும் அப்படியே கொஞ்சம் லைட்டாக அப்படி போயிட்டு வருவோமா? நமக்கு இந்த பை தொட கும்கே. இப்போ இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எதுக்காக இந்த போகிறேன்னா, கொஞ்சம் நம்ம அப்படி வெளியில் போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம்னாக்கா செம்மையாக இருக்கேன். அன்னைக்கு வந்தது நைட்டில் வந்தேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு கிளாரிட்டி கிடைக்கல. இன்றைக்கி ஒரு சூக்கு ஒரு அலசிட்டு அப்படியே போகலாம்னு தான் கைஸ் நான் வந்து வந்திருக்கிறது. இங்கே வந்தாலே கிச்சு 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 கிச்சுன்னு இருக்கு பாருங்களேன். நமக்கு மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு ஆசை. ஆனால் வந்து பராமரிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம இருக்கிற வேலையில் அவ்வளோ ஒரு இது இருக்கிறோம். இங்க பாருங்க. அட்டாடா, இது என்ன குருவிங்க? ஒரு கோழி இருக்குது. இது ஒரு விதமான கோழி. நாய்க்குட்டி, பூனைக்குட்டி எல்லா இதுவுமே இருக்குது கைஸ். ஏதோ அந்த பெரிய கிளி இருக்காக உள்ளாக்க. இங்க பாருங்க. வாத்து, வாத்து குஞ்சு. நான் முன்னாடி இங்கே தாங்க காடை வாங்கிட்டு போனேன் சாப்பிட்றதுக்கு. இது என்னதுங்க? வித்தியாசமான புறா மாதிரி தான் இது. இந்த இருக்கு பாருங்க, அந்த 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 வகையை சார்ந்தது இந்த புறா. கோக்டைல் வச்சுருக்காங்க வெளியில்.
இந்த இருக்கு நம்ம ஊர் பச்சைக்கிளி. जी कैसे कितना है जी ये?
200 का है, 400 का है।
200 कौन सा है, 400 कौन सा है?
फीमेल का 200 है, रिंग वाला का 400।
ஆ கைஸ், அவர் கையில் வச்சிருக்காரு பாருங்க. இது வந்து ஜென்ஸாமா. அது வந்து 400 ரியாலாம். 400 ரியாலாம் கிட்டத்தட்ட 9000 சில்லறை கிட்ட வந்துருச்சு. நம்ம லேடிஸ் கிளி வாங்கினோம்னாக்கா 200 ரியாலாம். அதாவது 4000 சில்லறை கிட்ட தான் வருது. அது வந்து 9000 ரூபா கிட்ட வருது. இப்போ ஆண் கிளிக்கு வந்து விலை அதிகம் இல்லையா?
في بعد هذه نوع رخيص.
கோக்டைல்
هذا زوج 50 50. ها 50. هذا 100 100، هذا 150 اثنين.
பை கோக்டைல் கித்தனை?
في هذا في هاي 80 ريال في زوج. وكل 150. مع قفص، مع قفص،
150 ரியாலாம் கோக்டைல். அதுக்கப்புறம் அங்கே வாத்து, பெரிய பெரிய வாத்துகள் இருக்குது. நமக்கு இங்கே கோழி வந்து கறிக்கு வேணாலும் நம்ம வாங்கிக்கிடலாம். அந்த மாதிரி கோழியும் இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து கிராஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த கோழி நாட்டுக்கோழி மாதிரி இருக்கு, ஆனால் வந்து பிராய்லர் கோழி. நல்லா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. ஐ இங்கே வருங்க, இன்னொன்று வந்திருக்காங்க பாருங்க. வாவ் கைஸ், அடுத்தது நம்ம முயல் குஞ்சு இருக்குது பாருங்க. ஸோ முயல் குஞ்சு வந்து வாங்கணும்னாக்கா இங்கே வந்து நம்ம வந்து வாங்கி இது பண்ணிக்கலாம். ஆனால் ஃபாரினர்ஸ் எல்லாம் வர்றாங்க. நம்ம உட்காந்துருப்போம் இல்லையா, உட்காந்து இருக்கும்போது அந்த ஜமக்காலம், அதுக்கப்புறம் மேட்டு, இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து அவங்க அப்பையிலேருந்து இப்போ வரைக்குமே வந்து இதே தான் ஃபாலோ பண்ணுறாங்க, இதே தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ நல்லா இருக்குதுல்ல.
அப்படியே இந்த பக்கத்தில் பார்த்தோம்னாக்கா நல்லா இருக்கும். ஸோ இங்கே யாரோ வந்து ஒரு கைடு வந்திருக்காங்க போல். அந்த கைடுலாம் வந்து அப்படியே அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போகிறாங்க. எல்லாருடைய காதுலையும் வந்து ஹெட்செட் மாட்டியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து மைக் மாட்டியிருக்காங்க. அப்போ இந்த கடைசியாக வர்றவங்களுக்கு வந்து கேட்காது இல்லையா, அதனால் வந்து அவங்க வந்து கைட் பண்ணிட்டு போகிறாங்க. ஓகே, இங்கே அத்தர் இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து இங்கே இருக்குது. வா, நம்ம ஊர் கடைகளுக்கு போனால் எப்படி இருக்குது அந்த மாதிரி இருக்குதுல, நல்லா இருக்குது. இங்கே வந்து கத்தாரை வந்து விசிட் பண்ணுறவங்க வந்து சூக் வாக்கிஃபே வந்து விசிட் பண்ணி இங்கே உள்ள அதாவது அந்த காலத்தில் உள்ள பாரம்பரிய அந்த பொருட்கள் இதுகள்லாம் வந்து இன்னமும் அப்படியே வச்சு இது பண்ணுறாங்க. அதை இவங்க வந்து வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் ஃபிஃபாவில் வந்து விளையாண்ட பந்து, இந்த பந்தை வச்சு தான் ஃபிஃபாவில் வந்து விளாண்டாங்க, கால்பந்து அந்த இது. அதுக்கப்புறம் ஃபிஃபா வேர்ல்டு கப்புக்குரிய கப்பு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கப்பு, சின்ன சின்ன கப்பு இதுகள்லாம் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, வச்சுருக்காங்க. சரி, அப்படியே நம்ம உள்ளே போயிட்டு அங்கே போவோம்.
One day.
இங்கே கறக்கு இருக்குது.
I have too much things now.
ஏ கஹுவா கஹுவா எவ்வளோ? ஆ, 2 3 4 5. அது சரி, 2 3 5. Okay okay, சரி. அப்படியே நம்ம இதுவும் பா என்ன ஊற்று ஊற்றுதுங்க வெளியில், பயங்கரமாக ஊற்றுது. இன்னைக்கு நீங்கள் வித்தியாசமான விளாக்கு பார்க்குறீங்க. இது என்ன தெரியுதா? இது வந்து சீசா, நம்ம இதில் மாட்டிக்கிட்டு அடிக்கிறது சீசா. அந்த இதை நீங்கள் பார்க்குறீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ போ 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 பழைய நினைவு. அதாவது எப்படின்னா ஒரு 1950க்குள்ளே நம்ம போனோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம அந்த சுற்றுற அந்த இது 2ல் வச்சு இப்படி சுற்றுறது, அதுக்கப்புறம் இப்படி 3ல் வச்சு, ஐயோ சரி இந்த இருக்குல்ல, இப்படி வச்சு இது சுற்றுறதுன்னு நினைக்கிறேன். இது வித்தியாசமான டெலிஃபோன். இதெல்லாம் நம்ம எனக்கு வந்து இப்போ தாங்க இந்த ஃபோனை வந்து நான் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எத்தனை பேர் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே.
அத்தர் துக்கானிங்க தாங்க இருந்துச்சு. அத்தர் துக்கானே காணோம். அத்தர் துக்கானு இங்கே இருக்கு. அங்கே வந்து ஒரு சின்ன ஒரு பாட்டில் ஒன்று வாங்கணும். 2 ரியாலு 1 ரியாலு இப்படி தான் கேட்பாங்க. கைஸ் நம்ம அங்கே சுற்றி இங்கே சுற்றி நம்ம இந்த பாட்டில் வாங்குறதுக்கு வந்தாச்சு. இந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோன்னா 2 ரியாலாமா. ஆனால் இதே நான் ஒரு இடத்துல போய் விசாரித்தேன். ஆனால் அங்கே வேறு ரேட்டு சொன்னாங்க. ஆனால் இவர் முன்னாடி நான் சொல்லலை, வெளியில் போயிட்டு அந்த ரேட்டு சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹோல்சேல், ஓகேங்களா.
في هذا
இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு டஜன் வந்து 4 ரியாலாமா. அப்போ பார்த்துங்க, சூக் வாக்கஃபில் ஒரு டஜன்னாக்கா 12 பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா. 12 பீஸு 4 ரியாலுக்கு கொடுக்குறாங்க. பரவாயில்லையே. நமக்கு இது வந்து கொஞ்சம் லக்ஸரியாக இருக்கிறதுனால இது வந்து நமக்கு 2 ரியாலுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, நீங்கள் வந்து வாங்குறதா இருந்தால் இங்கே வந்து வாங்கிக்கிங்க. கடையை வந்து இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு, வெளியில் வந்து காட்டுறேன்.
كيلو 170 200.
இது எத்தனை நம்பர் கடை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறேன். பையா பையா
100 ريال.
மச்சா, இந்த ஷாப்போட பேர் என்ன?
ஹாமில் மிஸ்க்.
ஹாமல் மிஸ்க்கு. ஓகே, கடை ஷாப்போட நம்பரு, ஷாப்போட நம்பரு ஹாமல் மிஸ்க்கு. ஓகேவா? நீங்கள் வந்தீங்க அப்படின்னாக்கா ஹாமல் மிஸ்க்கு துக்கான் கிதரை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க. இங்கே வந்து எல்லா வெரைட்டியான பெர்ஃப்யூம்ஸும் இருக்குது. எல்லாம் ஒரிஜினல் ஒரிஜினல் தானேங்க.
ஃப்ரான்ஸ்.
இது கடந்த இது நம்பரு
ஹாமில் மிஸ்க். 31312.
312.
هذه فوق الكم.
ஓகே, 312.
அது 45.
சரி கேஸ், அப்படியே நம்ம வந்து போகலாம். டைம் ஆயிடுச்சு நமக்கு வந்து ஃபோன் பண்ணோம்.
ഇത് ഡസൺ എടുക്കുമ്പോൾ 12 റിയാൽ.
ஆ, ஒரு மினிட்டு. ஆ
ഇത് ഡസൺ എടുക്കുമ്പോൾ 12 റിയാൽ.
அப்போ சவுண்டு வராது. நான் மைக் மாட்டி இருக்குது, நீங்கள் வச்சா தான் சவுண்டு வரும். பேசுங்க. அது டசன் எடுக்கும்போ
ഡസൺ എടുക്കുമ്പോൾ 12 റിയാൽ.
ஏது?
இந்த ബോട്ടിൽ പീസ് വിൽക്കുന്നത് 2 റിയാൽ.
ஆ, நமக்கு டசன் எடுத்தால் நமக்கு லாபம்.
ലാഭം. അത് ഹോൾസെയിൽ ഷോപ്പാണ്.
ஓகே, எது நல்ல நல்ல பர்ஃப்யூம், நல்ல ஒரு அத்தர், நல்ல நல்ல ஸ்மெல்லாக இருக்கிறது,
இருக்கு.
பெஸ்ட்டான ஸ்மெல்லில் உள்ள அத்தர் எந்த அத்தர்?
ஜோர்ஜியோ அர்மானி. இந்த பாட்டில் 40 ரியால் இருக்கு. ஸ்மெல் பார்க்கலாம்.
ஒரு கைஸ் இப்போ நமக்கு வந்து 40 ரியால் பர்ஃப்யூமை வந்து அடிச்சு விட்ருக்காரு. நல்லா ரஃபிங் பண்ணணும். நீங்கள் எந்த அளவுக்கு ரஃபிங் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்மெல் வரும். அதான் வந்து நல்லா ரஃபிங் பண்ணுறேன். என்றைக்குமே நீங்கள் அத்தர் தடவும் போது உங்களுடைய ஸ்கின், அதாவது இந்த கழுத்து பகுதி, இந்த ரெண்டு கழுத்து பகுதி, அதுக்கப்புறம் இந்த கை இருக்குது தெரியுமா, இந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஸ்மெல்லு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன்னு கேட்டாக்கா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாடி துடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் இந்த இடத்துலலாம் வந்து நாடி துடிச்சு வந்து ஹீட்டு வந்து வெளியில் ஆகும்போது ஸோ அந்த பர்ஃப்யூமுடைய ஸ்மெல்லும் வெளியில் வரும்போது உங்களுக்கு வந்து நல்லா ஸ்மெல்லு கிடைக்கும். ஐயோ மைக் இங்கே இருக்குது. ஓகே, மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டேனே அப்படிங்கிற கதையாக இருக்குது. சரி ஓகே வரோம். Okay thank you. Ice இந்த இருக்குது பாருங்கள், இந்த கடை தாங்க. அந்த கடை 213 சரிங்களா, 1/213. இந்த கடைக்கு நீங்கள் வந்தீங்கன்னாக்கா உள்ளாக்க வந்து ஹோல்சேலாக நமக்கு வந்து இந்த மாதிரி பாட்டில் வந்து வாங்கிக்கிட்டு அப்படியே போகலாம். கைஸ் இப்போ நம்ம ஆலமல் ஜதீதில் உள்ள நம்ம பாபா இருக்கார் பாருங்க, அவர் வந்து நமக்கு வந்து இரானி சாய் வந்து கொடுக்குறாருங்க.
ईरानी चाय, हाँ।
இரானி சாய் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு சாய். ஈரானிக்காரவங்களாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றது. ஃபஸ்ட்டு வந்து அந்த சுகர் கட்டியை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஊற்றி முதல்ல வந்து அப்படியே கலக்குவாங்க. கலக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம குடிக்க வேண்டியது தான். நல்லாயிருக்கும் இரானி சாய். ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ண போகிறேன். என்ன சேம் இரானி சாய் ஓ அரபி சாய் ஓய் ஏன்னா சச்சா ஓய் ஓகே.
हाँ, अरबी चाय ईरानी चाय एक। ज़ाफ़रान डलेगा। हाँ, ज़ाफ़रान डलेगा बराबर।
சாப்பிட்றேன் தலைங்க. हाँ हाँ
हम ज़ाफ़रान डलेगा,
अच्छा
चाय ज़ाफ़रान डलेगा। यल्ला खुशबू आएगा।
माशाअल्लाह मशकूर जज़ाकल्लाह खैर।
यल्ला
मशकूर मशकूर।
यल्ला,
Okay okay welcome.
thank you.
Guys நமக்கு வந்து சாஃப்ரான் போட்டு நமக்கு டீ கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே வேற லெவல் கேஸ். அது எல்லாமே நம்ம ஆலமல் ஜதீத்தில் உள்ள guys. Guys how are you?
Fine fine fine.
Okay guys, நம்ம பையா தான் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணார் இன்னைக்கு. இந்த ட்ராலியில் வந்து 2 மூட்டை பாஸ்மதி ரைஸு, அதுக்கப்புறம் 2 கீஸு, அந்த இது எல்லாம் ஏற்றிக்கிட்டு கொண்டு வந்து நமக்கு வந்து கொண்டு வந்து வண்டியில் ஏற்றி வச்சுட்டு இப்போ அவர் வந்து கடைக்கு போகிறாரு. நான் இன்னும் கொஞ்சம் சாமான் வாங்குறதுக்கு மேலே போகணும். மேலே போயிட்டு அப்படியே ஜாமான்களை வாங்கிட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா சூக் வாக்கப். இந்த சூக் வாக்கப்பில் அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்கு, அதாவது ஜி சரிங்களா, அதில் வந்து ஃபுல்லாக ஏசி அப்படியே கம்மா ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்குது கைஸ். செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்கும் உள்ளாக சரிங்களா. அப்போது அந்த நீங்கள் வந்தீங்கன்னாக்கா நீங்கள் கீழே பார்க்கிங் பண்ணீங்கன்னாக்கா, ஏன்னா இவங்க வந்து எப்படின்னா 2 ரியால் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு மணி நேரத்துக்கு 2 ரியால் அப்படின்ட்டு இருக்கும்போது பார்க்கிங் இந்த கூலிங் டயத்தில் வந்து வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் வந்து பாருங்கள். வரல அப்படின்னாக்கா நீங்கள் வந்திருப்பீங்க, வராதவங்க வந்து பார்த்துக்கோங்க. நல்லா குளு குளுன்றது.